ஹாய் எல்லாருக்கும் வணக்கங்க. Welcome to Edumatics plus. தமிழக அரசால் 2023இல் வந்து தமிழ்நாடு முதலமைச்சர் திறனாய்வு தேர்வு அப்படின்னு சொல்லிட்டு நடத்தியிருப்பாங்க. TNCM talent search exam அப்படின்னு சொல்லிட்டு அந்த எக்ஸாமில் வந்து 1000 மாணவர்களை வந்து தேர்ந்தெடுத்து அவங்களுக்கு வந்து 10 மாதத்துக்கு மாதம் மாதம் 1000 ரூபாய் வந்து போடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. ஆனால் கடந்த 2023இல் எழுதவங்களுக்கே இது வரைக்கும் இன்னும் வந்து அந்த ஊக்கத்தொகை போடவே இல்லை, உதவித்தொகை போடவே இல்லை. இப்போ 2024லேயும் வந்து இந்த எக்ஸாம் எழுதியிருக்காங்க. ஸோ அவங்களுக்கும் வந்து இன்னும் வருமா என்னன்னே டவுட்டாக இருக்குது. ஏன்னா ஃபஸ்ட்டு டைம் போன வருஷம் எழுதுனவங்களுக்கே இன்னும் போடாதப்ப இந்த வருஷம் எழுதுனவங்களுக்கு எப்படி வந்து போடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் வந்து போட்டுட்டா அது வந்து நல்லாயிருக்கும், மாணவர்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அரசு பள்ளிகளில் +1 படிக்கக்கூடிய மாணவர்களுடைய திறனை கண்டறியறதுக்காகவும் அவங்கள ஊக்குவிக்கிறதுக்காகவும் தான் இந்த தமிழ்நாடு முதலமைச்சரினுடைய திறனாய்வு தேர்வு வந்து போன வருஷம் அக்டோபர் மாதம் வந்து நடந்துச்சு. இதில் வந்து 1,27,673 மாணவர்கள் வந்து தேர்வு எழுதினாங்க. தேர்வு முடிவுகள் வந்து டிசம்பரில் வெளியாச்சு. அதில் 1000 பேர் வந்து அவங்க செலக்ட் பண்ணியிருந்தாங்க. இவங்களுக்கு வந்து இந்த 10 மாதத்துக்கு வந்து 10,000 ரூபாய் அப்படிங்கிறது வந்து பார்த்தோன்னா அவங்க இளநிலை பட்டப்படிப்பு படிக்கிற வரைக்குமே வந்து உதவித்தொகையாக வந்து பெற முடியும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்துச்சு. ஒரு கல்வியாண்டுக்கு 10,000 ரூபாய் அவங்க படித்து முடிக்கிற வரைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 5 கல்வியாண்டு வந்துடும். இதுவே வந்து பிஇ அந்த மாதிரிலாம் படிக்கிறாங்க, ப்ரொஃபஷ்னல் படிக்கிறாங்கன்னா அவங்களுக்கு வந்து 6 கல்வியாண்டு கூட வந்து வரும். ஸோ 60,000 ரூபாய், 50,000 ரூபாய் அந்த மாதிரி வந்து மொத்தமாக இது மூலமாக உதவித்தொகை இவங்களுக்கு வந்து கிடைக்கும். ஸோ இந்த உதவித்தொகையை கொஞ்சம் சீக்கிரமாக மாணவர்களுக்கு கிடைக்கும்படி செஞ்சால் ரொம்பவே நல்லாயிருக்கும்.